ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பசு உங்கள் கனவுல வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வெள்ளை நிற பசு உங்கள் கனவுல வந்தால் நல்ல செய்திகள் வரும். கன்று குட்டியுடன் பசுவை நீங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் சேர்வும். பசு குட்டி போடுவது போல் கனவு வந்தால் உங்களுக்கு வர இருக்கும் துன்பத்தை குறிக்கிறது. பசுவை வாங்குவது போல் கனவு வந்தால் நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கும். மாடு துரத்துவது போல கனவு வந்தால் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். சிகப்பு நிறம் கொண்ட பசுவை உங்கள் கனவுல பார்த்தா பெரிய ஆபத்து ஏற்பட போவதை குறிக்கிறது. எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். கருப்பு நிற பசுவை கனவில் கண்டால் துன்பம் ஏற்பட போவதை குறிக்கிறது. பசுவிற்கு உணவளிப்பது போல் கனவு வந்தால் ஆதாயம் கிடைக்கும். இறந்த பசுவை கனவில் கண்டால் பண நெருக்கடிகள் ஏற்படும். பசு இறப்பது போல் கனவு வந்தால் நெருங்கிய நெருங்கியவருடன் இருந்து பிரிவு ஏற்படும். பசு புல் மேய்வது போல் கனவு வந்தால் நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.